இந்தியா வாங்க போகும் S five hundred நண்பன் ரஷ்யாவின் இந்த புதிய பரிசு நம்ம வான் பாதுகாப்பை எப்படி ஆறு மடங்கு பலப்படுத்த போகுதுன்னு தெரியுமா? இது ஒவ்வொரு இந்தியருக்கும் தெரிஞ்சாக வேண்டிய விஷயம். நமக்கு ஏற்கனவே S four hundred தெரியும். கடந்த மே மாதம் பாகிஸ்தான் ஏடபிள்யூஎக்ஸ் விமானத்தை முன்னூறு கிலோமீட்டர் தூரத்துல சுட்டு வீழ்த்தி வரலாறு படைச்சது. இந்தியாவுக்கு அதுல நம்பிக்கை அதிகம். ஆனா உண்மை என்னன்னா, இப்போ S four hundred விட நான்கு மடங்கு சக்தி வாய்ந்த அடுத்த தலைமுறை S five hundred சிஸ்டத்தை வாங்க போறதா பேச்சிருக்கு. இது வெறும் அப்டேட் இல்ல, முழுசா ஒரு விளையாட்டு மாற்றம். S four hundred அதிகபட்சம் நானூறு கிலோமீட்டர் தூரம், முப்பது கிலோமீட்டர் உயரம் வரை தான் இடைமறிக்கும். ஆனா இந்த S five hundred பாருங்க, அறுநூறு கிலோமீட்டர் தூரம், இருநூறு கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் டார்கெட் பண்ணும் திறன் கொண்டது. சென்னை, டெல்லி மாதிரியான முக்கிய நகரங்களுக்கு மேல இது ஒரு இரும்பு கோட்டை மாதிரி செயல்படும். எதிரி நாட்டு ஏவுகணை, ட்ரோன் எதுவா இருந்தாலும் நம்ம மண்ணை தொடவே முடியாது. இதுல இருக்கிற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தாக்கும் டெக்னாலஜி தான் அல்டிமேட். S four hundred normal ஏவுகணைகள் தான், ஆனா S five hundred டார்கெட்டை அடிச்சு நொறுக்கிற ஹிட் டு கில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துது. வெறும் தந்திரோபாய பாதுகாப்பு இல்ல, இது தேசியத்தின் மூலோபாய பாதுகாப்பு. ஒரு சின்ன உதாரணம், இந்த சிஸ்டம் பூமியை விட்டு வெளியே போகும் சேட்டலைட் வேகத்துல வரும் ஏவுகணைகளையும் இடைமறிக்கும்னு சொல்றாங்க. நம்ப முடியல. இந்த S five hundred இந்தியாவுக்கு கிடைச்சா நம்ம எல்லைகள் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அபாயம் இல்லாம இருக்கும். உலகிலேயே நம்ம ஏர் டிஃபென்ஸ் அடுத்த லெவலுக்கு போயிடும். உலக அளவில் ஏவுகணை போட்டி அதிகமாகி வரும் இந்த காலத்துல இந்த S five hundred system நம்ம எதிர்காலத்தை பாதுகாக்கும் கேடயம். இந்த S five ஹண்ட்ரடால பாகிஸ்தான், சீனாவுக்கு பெரிய பாதிப்பு இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம தேசத்தின் பெருமையை ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்திய வான் பாதுகாப்பு வேற லெவல்.